தரமான, நல்ல சுவையான, அதே நேரத்தில் நல்ல வாசமான ஒரு சிரப் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
இப்போ வாங்கோ இந்த ரோசாப்பூ சிரப் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
என்னுடைய தோட்டத்துக்கு அழகு சேர்க்கும் இந்த ரோசாப்பூவைத்தான் நான் இன்றைக்கு அறுவடை செய்து சர்பத்துக்கு ரோஸ் எசன்ஸ் செய்ய போகிறேன். காஞ்சி கொண்டும் வருது, நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்க. இதுவும் ஒரு வகையான ரோஸ் தான், அழகான ரோஸ், ரோஸ் கலர் ரோஸ். ஆனால் எல்லாமே நல்ல வாசனை. பாருங்க, வெயிலுக்கு வாடி போயிட்டுது.
வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான மிகவும் சுவையான பானங்களை தயாரிக்கக்கூடிய ரோஸ் சிரப் செய்கிறது எப்படி என்று சொல்லித்தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு வகையான ரோசாப்பூக்களை எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே நல்ல வாசமான, நல்ல பாருங்க, நல்ல கலரில் அமைஞ்சிருக்குது. ஒன்று நல்ல மெரூன் ரோஸில் இருக்குது, ஒன்று நல்ல ரோஸ் கலர்லேயே இருக்குது. நான் இப்போ ரோஸ் சிரப் தான் செய்ய போகிறேன். இது மிகவுமே வாசனையான, சும்மா வாசம்னு சொன்னால் அப்படி ஒரு தூக்கலான வாசம் அப்படி இருக்குது. இதில் ஒரு சுவையான சிரப்பை எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் உங்களுக்கு நான் படிப்படியாக காட்ட போகிறேன். இப்போ வாங்க நாங்கள் இந்த ரோஸ் சிரப்பை எப்படி செய்யலாம்னு சொல்லி படிப்படியாக பார்ப்போம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்க நாங்கள் படிப்படியாக இந்த ரோஸ் சீரப்பை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த ரோஸ் சிரப் செய்கிறதுக்கு முதல்ல இந்த இதழ்களை எல்லாத்தையும் எடுத்து நான் கழுவி எடுக்க போகிறேன். கழுவி எடுத்து போட்டு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் இப்போ தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்னு பாருங்கோ. இப்போ நாங்கள் செய்கிறதுக்கு ஆயத்தமாகும்.
இந்த இதழ்களை எல்லாத்தையும் நல்ல வடிவாக நாங்கள் உடைச்சி எடுத்துட்டு இதை நாங்கள் வீசி விடலாம். பாருங்க, இதில் உடைக்கேக்கிலேயே அப்படியே நல்ல ஒரு அழகாக இருக்குது. இப்போ நல்ல வெயில் காலம், இந்தபடியாக நாங்கள் இப்போ அடிக்கடி சர்பத்துன்னு சொல்லியெல்லாம் குடிப்போம். சர்பத்தை மாதிரி நிறைய நிறைய இப்போ நல்ல பழ வகைகள் எல்லாம் வந்திருக்குது. பழங்கள் எல்லாம் நல்ல பானங்கள் எல்லாம் தயாரிக்கணும். அதே மாதிரி நாங்களும் இந்த ரோஸ் சீரப்பில் நிறைய பானங்களை தயாரித்து கொள்ளலாம். அதுக்கு தான் நான் இப்போ ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அலங்கரிக்கிறதுக்காக எடுத்து வைப்போம்.
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு இதெல்லாம் உடைச்சி நாங்கள் எடுக்க வேணும். வந்து நல்ல வடிவாக காஞ்சி வந்தால் இதையே நாங்கள் உண்டி புதிய ரோஸ் மரங்களை நாங்கள் உருவாக்கலாம். தோட்டத்தில் நிறைய பூத்திருந்தது. கணக்க உளுந்து கீழேயும் விழுந்துட்டுது. இருந்தாலும் சரியான பருவத்தில் நான் பிடுங்கிட்டேன்னு தான் நினைக்க வேணும். விட்டால் உளுந்து எல்லாம் கீழே விரியமாக போயிடும். இந்த கலர் ரோசாப்பு நாங்கள் பாவிக்கிறதால இதுக்கு நான் பீட்ரூட் போட இல்லை. ஏன்னு சொன்னால் இதுவே நல்ல ஒரு கலரான ரோஸில் தான் இருக்குது. இந்தபடியாக பீட்ரூட் தேவையில்லை கலருக்கு. நாங்கள் இந்த கலரையே பாவிச்சு கொள்ளலாம். வாசனை போதுமான அளவு இருக்குது. வாசத்துக்கு எந்த ஒரு பொருளுமே இதில் சேர்க்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவு வாசமான ரோசாப்பு தான் இந்த ரோசாப்பு. இந்தபடியாக நாங்கள் வாசனைக்கு வந்து எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ரோசா இதழ்களையுமே நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி ஆயத்தப்படுத்திட்டு நாங்கள் செய்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தலாம். கற்கண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நான் இடித்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் இடித்து மாவாக போட்டால் எங்களுக்கு உடனடியாக கரைஞ்சிடும். உடனடியாக நான் இதுக்குள்ளே போட்டு இடிச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோஸ் சிரப் செய்கிறதுக்காக தேவையான எல்லாமே தயாராகிட்டு பாருங்க. இதெல்லாம் நல்ல வடிவாக கழுவி நான் எடுத்து சுத்தம் செய்து வச்சுருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலங்கரிக்கிறதுக்கு வந்து ஒரு பூவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு தேசிக்காய் பாதி அளவில் எடுத்து வச்சுருக்கிறேன். 500 கிராம் அளவில் கற்கண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சீனியும் பாவிக்கலாம், நான் கற்கண்டு பாவிக்கிறேன். அதில் நல்ல கலர் வரணுமென்றதுக்காக இந்த கலர் ரோஸ் இதழ்களை தான் எடுத்திருக்கிறேன். அதோட இந்த ரோஸ் இதழையும் ரோஸ் கலர் ரோஸ் இதழையும் நான் சேர்த்திருக்கிறேன். நான் ஏன் இந்த ப்ரௌன் கலர் கற்கண்டை நான் எடுத்தேன்னு சொன்னால் நல்ல கலர் ஒன்று வரும், அதுக்காகத்தான் நான் எடுத்திருக்கிறேன்.
இது பீட்ரூட் பாவிக்கையில் கலர் வர்றதுக்கு வந்து நாங்கள் பீட்ரூட்டும் பாவிக்கலாம். ஆனால் நான் பீட்ரூட் பாவிக்கையில் ரெண்டபடியாக நான் இந்த ப்ரௌன் கலர் கற்கண்டையும் எடுத்திருக்கிறேன். தண்ணி வந்து 3 கப் அளவில் எடுத்திருக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கூடி குறைஞ்சா பரவாயில்லை, ஆனால் சரியான பதத்தில் இந்த சீருப்பை செய்து முடிக்கிறது தான் பெரிய விஷயம். இப்போ நாங்கள் செய்கிறதுக்கு தேவையான ஆயத்தங்களை செய்வோம். இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி, அதாவது 3 கப் தண்ணியை நான் விடுறேன். இப்போ பாருங்க, தண்ணி கொதி வந்துட்டுது. நாங்கள் இனி இந்த கற்கண்டை வந்து உள்ளுக்குள்ளே போட வேண்டும். பாருங்க, ப்ரௌன் கலர் போட்டபடியாக நல்லா ப்ரௌன் கலரில் தான் வந்திருக்குது. அப்போ எங்களுக்கு கலரும் நல்லா வரும். நல்லா பதத்துக்கு வந்தோடனே நாங்கள் இந்த ரோஸ் இதழ்கள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்க, நல்ல வடிவாக கொதித்து கொதித்து வருது. இதை நாங்கள் நல்ல வடிவாக கிளறியும் விட வேணும். அப்பப்போ நல்ல வடிவாக இந்த ரோசாப்பூ இந்த வாசம் மற்றது கலர் எல்லாம் நல்லா இறங்க வேணும். இறங்கும் வரை நல்லா காய்ச்சி எடுக்க வேணும். கிட்டத்தட்ட உங்களுக்கு இது செய்து முடிக்கிறதுக்கு ஒரு 15லேருந்து 17 நிமிஷம் பிடிக்கும். ஏன்னு சொன்னால் முதல் வந்து அந்த சீனி அல்லது கற்கண்டு, நீங்கள் சீனி பாவிக்கிறேன்டா சீனி பாவிக்கலாம். கற்கண்டு சரியான பதத்துக்கு வாரதுக்கே எங்களுக்கு ஒரு 7-8 நிமிஷம் பிடிக்கும். அது வந்த உடனே பிறகு நாங்கள் இந்த ரோசா பூ இதழ்களை போட்ட மாதிரி இருந்தால் அந்த இதழ்களும் நல்லா அதில் அவிஞ்சு, இந்த இதழ்களை வந்து நீங்கள் வடிவாக கிரைண்டரில் அடித்து போட்டும் ஊற்றலாம். அப்படியே கலர் நல்ல வடிவாக இறங்கும். நான் இப்படியே நல்லா காய்ச்சி போட்டு இந்த இதழ்களோட அப்படியே கொஞ்ச நேரம் நல்ல வடிவாக விட போகிறேன். ஆறட்டும். அப்படியே இருந்து ஆறி അതിൻ്റെ கலரும் അതിൻ്റെ மணமும் அப்படியே வாசமும் அப்படியே இறங்குறதுக்கு நான் அப்படியே விட்டுட்டு தான் பிறகு நான் இதை வடித்து எடுக்கிறதா இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ளேயே வடிவாக நாங்கள் நசிச்சு விடலாம். பாருங்க, நல்ல பதத்துக்கு வந்துட்டுது.
நல்ல பதத்துக்கு வந்துட்டு ஒரு கம்பி பதத்திலும் கொஞ்சம் குறைவாக இருந்தால் காணும். இது ஒரு கம்பி பதத்திலும் ஒரு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்படி விட்டு எடுத்தீங்கன்னா காணும். இதை நீங்கள் வடிவாக குளிர்சாதன பெட்டியில் வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவுக்கு கூடுதலாக வச்சு நாங்கள் இந்த சீருப்பை வந்து பாவிக்கலாம். பாருங்கள், இந்த சீருப்பின் கலரை எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இதை வந்து நீங்கள் வெள்ளை கற்கண்டு அல்லது வெள்ளை சீனி பாவிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல ரோஸ் கலரில் வரும். நான் ப்ரௌன் கலரில் எனக்கு இந்த கலர் தேவைப்பட்டதால் நான் இந்த ப்ரௌன் கலரில் செய்து வடிவாக எடுத்திருக்கிறேன். செய்யக்கிலே சும்மா வாசம், சும்மா ரோசாப்பூன்ற வாசம் சும்மா கம கமாண்டு வீசுது. வீடு முழுக்க ஒரே ரோசாப்பூ வாசமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளவு வாசமான ரோசாப்பூ, மருந்துகள் எதுவும் அடிக்கப்படாத ரோஸ் தான் இது. என்னென்னு சொன்னால் வீட்டில் என்னுடைய வீட்டு தோட்டத்தில் எடுத்த ரோசாப்பூ. என்னுடைய மருந்துகள் எதுவுமே பாவிக்கப்படாமல் அப்படியே பியோவாக பூத்த நல்ல ரோசா மலர்கள் தான் இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன். ரெண்டுபடியாக இது வந்து ஒரு ஆரோக்கியமான சீரப் தான். ஆனால் இதில் வந்து கற்கண்டு தான் சேர்த்துருக்கிறேன். என்னபடியாக அதுவும் வந்து ஆரோக்கியம்தான். ஆனால் சீனி சேர்த்தா கொஞ்சம் சுகர் உள்ளவைக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அவையில் கொஞ்சம் குறைச்சி பாவிக்கிறது நல்லது. ஆனால் இது வந்து எல்லாருமே அளவாக பாவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சீரப். பாருங்கோ, சீரப் எப்படி ஒரு நிலையில் வந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படி வாசம் வேற இப்போவே நாங்கள் அதை செய்து குடிக்கணும் போல் நடக்குது. இருந்தாலும் இது ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி, இந்த சீரப்பில் நல்லா இறங்கி நல்லா ஆறி வர வேணும். மண்டபடியாக நாங்கள் இப்போ இறக்கி இதை எடுத்துட்டு இதுக்குள்ள கொஞ்சம் தேசி புளியையும் விடுவோம். இப்போ நான் இறக்கிற பருவத்தில் அடுப்பை நிப்பாட்டி போட்டு தான் நான் இந்த சீருப்பை, இந்த தேசிக்காய் புளியை விட போகிறேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தானே, சூட்டோட தேசிக்காய் புளி பாவிக்கிறது நல்லதில்லை. ஏன்னு சொன்னால் இந்த சீனியல் வந்து இறுக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதே நேரத்தில் ஒரு தேசிக்காயின் வாசமும் இதுக்குள்ளே வரும். ரெண்டுபடியாக நான் இப்படியே விடுறேன். நல்ல ஒரு கலரும் வரும். இப்படியே புளிஞ்சு விட்டுருக்கிறேன். பாருங்க, விட்டா அப்புறம் இதுண்ட கலர் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. தேசிக்காய் புளி விட்டா பிறகு இதுண்ட கலர் வந்து பாருங்க, அப்படியே சிவப்பாக மாறிட்டுது. இனி நாங்கள் இதை ஆற விட்டு வடிச்செடுக்கல உங்களுக்கு நான் திரும்பவும் காட்டுறேன். இப்போ நாங்கள் ஆற விடுவோம். நான் இந்த சீரப் செய்ய முடியவே இதுக்குள்ள போட்டு ஒருக்கா அடித்து எடுக்க போகிறேன். அடித்து எடுத்தால் தான் இந்த சீரப்பெல்லாம் இதுக்குள்ள வடிவாக வந்து இறங்கும். இந்த வடிவாக ஒருக்கா நான் அடித்து எடுக்க போகிறேன்.
இந்த பூக்களை எறியாமல் சாண்ட்விச் செய்யலாம். சாண்ட்விச்சுக்களை நாங்கள் இதை பாவிக்கலாம். அல்லது கொழுக்கட்டை பூரணம் மாதிரி செய்து நாங்கள் தயாரித்து சாப்பிடலாம். இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லாம் வடிவாக அடிச்செடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சர்பத் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சீயா விதியல் வந்து ஊற போட்டேன் நான். அதில் போடுவோம், சீயா விதியலையும் போடுவோம் இதுக்குள்ள. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் செய்த சீரப்பையும் இதுக்குள்ள விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான பால் விடுவோம் நாங்கள். இது வந்து காய்ச்சின பால் அப்படியே ரெடிமேடாக வரும். இப்போ இதுக்கு தேவையான ஐஸையும் போடுவோம், ஐஸ் கட்டி போடுவோம். ஐஸ் கட்டியை வேணும்னு சொன்னால் நீங்கள் உடைச்சி போட்டும் போடலாம். இதுக்கு மேலே நல்லா ஐஸ்கிரீமும் நான் போட போகிறேன். இப்போ இந்த சர்பத் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் குடிச்சு பார்க்க போகிறேன்.
நல்ல தரமான, நல்ல சுவையான, அதே நேரத்தில் நல்ல வாசமான ஒரு சீரப் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ரோஸ் சிரப் நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் இதே முறையில் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல சுவையான, நல்ல வாசமான, நல்ல இது வந்து பியோ பூ, எந்தவித மருந்துகளும் அடிக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட வீட்டு தோட்டப்பூ என்றபடியாக நல்ல ஆரோக்கியமான பானமாக இது இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து சுவைச்சிட்டு எனக்கு கொமெண்டில் சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நல்ல ஆரோக்கியமான, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளு குளுன்னு சொல்லி நல்ல சூப்பரான வாசனையோட ஒரு சூப்பரான ஒரு சர்பத் நான் இப்போ செய்திருக்கிறேன். இந்த சர்பத்தை விதம் விதமாக செய்யலாம். நீங்கள் இந்த சீரப்பை பாவிச்சே நீங்கள் விதம் விதமான சர்பத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.